சாண்ட்ரா எவிக்ட் ஆனது சர்ப்ரைஸான நியூஸோ இல்லை ஷாக்கான நியூஸோ இல்லை. அவங்க எவிக்ட் ஆக வேண்டியவங்க. இது நார்மலான நியூஸ் தான். எல்லாருமே வந்து செலிப்ரேட் பண்ணுறாங்க. எல்லா மக்களும் நினச்சிட்டாங்க அவங்க டைட்டில் வின்னராக ஆகிடுவாங்களோன்னு. சான்ஸே கிடையாது. அவங்க டைட்டில் வின்னர் ஆகவே முடியாது. Because அந்த அளவு அவங்க பெர்ஃபார்மன்ஸ்லாம் விஜய் டிவியில் இல்லை. அவங்க எப்பயோ எவிக்ட் ஆக வேண்டியது. Parvathy and Kamrudin red card வாங்காமல் இருந்திருந்தா அந்த வீக்கில் எவிக்ட் ஆக வேண்டியவங்க சாண்ட்ரா மட்டும்தான். அன்னைக்கு கட்டாயம் வந்து அந்த வீக்கை எவிக்ட் பண்ணியிருப்பாங்க. பட் ஏதோ ஒரு குட் லக், ஒன் வீக் வந்து அடிஷ்னலாக பிபி ஹவுஸில் அவங்க இருந்துட்டாங்க. இந்த வாரம் அவங்க எவிக்ட் ஆகி போனாலும் நெக்ஸ்ட் வீக்கு ஃபைனல் வந்து அப்ரோச் பண்ணிட்டோம். ஸோ நெக்ஸ்ட் வீக்கே அவங்க உள்ளே வந்துடுவாங்க. வந்து அந்த டேஸ்க்கு இருந்த பேமெண்ட் வந்து அவங்களுக்கு கிடைக்கும். அதாவது அவங்க மோஸ்ட்லி கம்ப்ளீட் பண்ணிட்டாங்க. பிக் பாஸ் ஹவுஸில் நிறைய டேஸ் இருந்ததுனால அவங்க ஒரு இம்பார்ட்டன்ட் பேமெண்ட் வாங்குவாங்க. நிறைய மக்கள் நினச்சிட்டாங்க சாண்ட்ரா பிக் பாஸ் டைட்டில் வின்னராக ஆகிடுவாங்களோன்னு. அவங்களுக்கு ஆகிறதுக்கு சான்ஸே கிடையாது. பட்டு ரெட் கார்டு இவங்க வாங்கி கொடுத்தா மாதிரி, அதாவது இந்த ரெட் கார்டு விஷயம் வந்து இவங்களுக்கு கொஞ்சம் ஃபேவரட்டாக அமைஞ்சிடுச்சே தவிர இவங்க வந்து டைட்டில் வின்னர் ஆகிறதுக்கெலாம் சான்ஸே இல்லை.